Om Cherma Sri Cherma. என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் சேர்மன் அப்பநாயகி நான் உன் கண்ணில் பட்டு விட்டால் நீ இழந்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும். இது உன் அப்பன் ஆகிய சேர்மன் அருணாச்சல சுவாமி என்னுடைய சக்தி வாக்கு. என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியோடும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது காட்டும் அன்பு, சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்துகிறாய். எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். எல்லா உயிர்களையும் நேசி, முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறது என்பதை அறிந்து அந்த உதவியை செய். ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் உன் வாழ்க்கையில் அதிகம் அன்புக்கு பாத்திரமானவர்களுக்கு மட்டுமே நீ காட்டுவது கிடையாது. உன்னை சுற்றி உள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிப்பதற்கு அதுவே தர்மம். அதற்கான பலன்களை பற்றி எல்லாம் நீ யோசிக்காதே. நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலைகாக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெறுப்பவனோ அவனை வாழ்வில் வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களோடு செயல் புரிந்தால் தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சியாகியவை உன்னை பின் தொடர்ந்து நிழல் போல வரும். தர்மத்தை பின்பற்றாதவளுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடும் சொல் இவற்றில் இருந்து விலகி எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடைபிடி. நான் இவற்றையெல்லாம் செய்து கொண்டு வர இந்த நல்வினைகள் தரும் பந்தத்தில் இருந்து செய்து வாழ்வில் உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும். நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். பெருமைப்படுகிறேன். எதற்காக தெரியுமா? வாழ்க்கையின் அர்த்தம் உனக்கு புரிய ஆரம்பித்துவிட்டது. எதுவும் நிலை இல்லை. எதற்காக இந்த வீண் செலவு, எதற்காக இந்த வாக்குவாதம், இதற்கு வீண் கௌரவம். இப்படி எல்லாவற்றையும் நீ யோசிக்க ஆரம்பித்து விட்டால் இந்த வாழ்க்கையை நிறைவாய் உள்ளது, இதற்குமேல் என்ன வேண்டும் என்ற எண்ணம் தான் வாழ்க்கையின் அர்த்தம். நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகும்படி செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணை இருந்து அரவணைத்தேன். உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தில் இருந்தும் படிப்படியாக முன்னேறி வருவாய். என் ஆசீர்வாதங்கள் என்று உனக்கு நிலைத்திருக்கும் குழந்தையே. எந்த ஒரு எதிர்மறையோ உனக்கு நேர்மறையா அமையும். கீழே விழுவதைப் பற்றி கவலை கொள்ளாதே. தோல் தாங்கி கொடுத்து உன் அப்பனாகிய சேர்மன் அருணாசல சுவாமி நான் உன்னை அரவழைப்பேன். 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை நான் உரு எடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் உன் அப்பா நான் சேர்மன் அருணாச்சலம் சுவாமி நானே உனக்கு தருகிறேன். பிறர் துயர் துடைக்க நீ இருக்கும் திசையை நோக்கி நான் ஓடி வந்திருக்கிறேன். இழந்ததை எல்லாம் மீட்டு உனக்கு மீண்டும் தருவேன். குழந்தையே, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சேர்மா ஓம் ஓம் சேர்மா.